Hello friends, welcome back to Harsh Harshini channel. நீங்கள் நம்ம சேனலில் பார்க்கக்கூடியதுன்னா பூண்டு தொகையிலுங்க. நிறைய பால் கொடுத்துட்ருப்பீங்க தாய்மார்கள்லாம், அவங்களுக்குலாம் நல்லா பெனிஃபிட் ஆகக்கூடிய ஒரு வந்து பூண்டு தொகையல். இது வந்து என் பொண்ணு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஒரு ரெண்டு ரெசிபி அடிக்கடி அவங்க டயட் கிச்சன்லேருந்து கொடுப்பாங்க ஹர்ஷினி பிறந்தப்ப. அதில் ஒன்று தான் இது அந்த ஹாஸ்பிட்டலில் கொடுத்தது. எப்படின்னு கேட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது உங்களுக்கு எப்படின்றத நீ செஞ்சு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், இது வந்து நல்லெண்ணெய் செஞ்சால் ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. அதனால் வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சங்க ஒரு ரெண்டு ஸ்பூனு கடலைப்பருப்பு. கடலைப்பருப்பு கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவு போட்டால் கூட போதும். நீங்கள் உளுத்தம் பருப்பு கொஞ்சம் கூட போட்டுக்கணும். அதுக்கு உளுத்தம் பருப்பு ஒரு ரெண்டு ஸ்பூனுங்க, ரெண்டு ஸ்பூன் திட்டத்துக்கு போட்டுக்கலாம். நீங்கள் போட்டுட்டு இதை வந்து செவக்க வறுக்கணும். வறுத்ததுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். பாருங்க, மூணு மிளகாங்க, மூணு மிளகா போட்டுட்டேன். ரொம்ப இப்போ தான் குழந்தை பிறந்தவங்களா இருந்ததுன்னா ஒரே ஒரு மிளகா ஆட் பண்ணியிருந்தீங்கன்னா போதும். இப்போ இது எங்கள் அர்ஷினி கொஞ்சம் பெருசானதுனால நான் மூணு மிளகா சேர்க்குறேன். கிட்டத்தட்ட ஒன் இயருக்கு மேலே ஆகிடுச்சு அவளுக்கு. அதனால் வந்து கொஞ்சம் மூணு மிளகா இல்லை ரெண்டு மிளகா, சின்ன சின்ன மிளகா இருக்கிறதுனால மூணு சேர்க்குறேன். பெருசாக இருந்தால் ரெண்டு தான் சேர்ப்பேன் நான். சேர்த்துட்டு இது பாதி வறுபட்ட உடனே நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இந்த இஞ்சி இஞ்சி ஒரே ஒரு துண்டுங்க. இஞ்சி வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடலாம். இது ஒரு ஃப்ளேவர் கோசரம் தான், டைஜஷன் ஆகணும் அப்படின்றதுக்கோசரம் தான் இஞ்சி கூட சேர்க்குறது. அதனால் வந்து இந்த இஞ்சி பாருங்க நல்லா வறுத்ததுக்கப்புறம் இந்த பூண்டு பார்த்திங்கன்னா பூண்டு ஒரு பதினஞ்சுலேருந்து ஒரு இருபது பல் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா வந்து நசுக்கிக்கணுங்க. நல்லா நசுக்கிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை நசுக்கிக்கிட்டால் தான் உள்ளுக்குள்ளெல்லாம் அந்த பூண்டு வதங்கும் உங்களுக்கு. அதனால தான் நல்லா வந்து நசுக்கிக்கணும். அது நசுக்கிக்கிட்டு இதில் போட்டு அதையும் வதக்கிக்கணும். சரிங்களா? நல்லா வதக்கிக்கணும்.
இது எவ்வளோக்கு எவ்வளோ இது வந்து இன்னுமே என் பொண்ணு கொடுத்துட்ருக்கேங்க. இது இதே அளவு தான், அவங்க சொன்ன அளவு தான். ஆனால் மிளகா மட்டும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கேன். அப்போ அவள் காரமே இல்லாத சாப்பிட்டா ஒரு மிளகா அரை மிளகான்னு. இப்போ வந்து கிருத்திகா வந்து குழந்தை கொஞ்சம் பெருசானதுனால சரி இன்னும் கொஞ்ச நாளைக்கு பால் கிடைக்கட்டுமே அப்படின்னு ஹர்ஷனுக்கு அவர் ரெண்டரை வயசு வரலும் பால் கொடுத்தா, பால் கிடச்சி. அதனால வந்து எவ்வளோக்கு எவ்வளோ வந்து குழந்தைங்களுக்கு வந்து நம்ம பால் கொடுக்குறோமோ அது அவங்க ஹெல்த்துக்கு நல்லது, நம்ம ஹெல்த்துக்கு நல்லதுங்க. நம்மளுக்கு ரொம்ப நல்லது பால் கொடுக்கறது. குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த டைமில் வந்து அவங்க பால் குடிச்சு வளர்றது நல்லது. கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற லேடிஸாக இருந்தால் ரெண்டரை வயசு வரலாம் தாராளமாக கொடுக்கலாம். நம்ம வந்து சாப்பிட்ற ஆகாரம் தான், பால் கிடைக்கலன்னு ஒன்றும் கிடையாதுங்க. மெடிசனோ எதுவுமே தேவை கிடையாது. முருங்கைக்கீரையில நிறைய பால் கிடைக்கும். முருங்கைக்கீரை வந்து வாரத்தில் ரெண்டு நாள் இந்த மாதிரி இந்த பூண்டு தொகையில், அப்புறம் பன்னீரில் ஒன்றுங்க அதே ஹாஸ்பிட்டலில் கொடுத்தாங்க அடிக்கடி. ஒரு பதினோரு மணி போல் அதை என்ன செய்வாங்க, அப்படியே கொண்டு வந்து கப்பில் ஸ்பூன் போட்டு கொண்டு வந்து கொடுப்பாங்க. அவள் சாப்பிடுவா. அதே அவங்கள்ட்ட தான் கேட்டு தெரிஞ்சுட்டேன். அதை இன்னொரு நாளைக்கு அந்த ரெசிபி உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். அதுவும் உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அது பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப நிறைய பன்னீரே குழந்தைகளுக்கு வந்து நிறைய பால் கிடைக்குங்க தாய்மார்களுக்கு. அதுவும் இந்த பூண்டும் சேர்த்து தான் ஒன்று செஞ்சாங்க. ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதுவும் அடிக்கடி கிருத்திகாவுக்கு செஞ்சு தருவேன். இன்னும் இது வரைக்கும் அப்படி தான் வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்துன்னு தான் இருக்கேன். ஏன்னா அந்த குழந்தை பால் குடிக்கிறதுனால கிடைக்கட்டும் அப்படின்னு. எண்ணெய் பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம எண்ணெய் அதில் விட்டுக்கணும். பெரியவங்க வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா அதை கேட்டு அந்த லேகியம் கூட செஞ்சு கொடுக்கலாம். அந்த லேகியம்லாம் எனக்கு மறந்து போச்சு. எதையாவது பார்த்தா தெரிஞ்சுட்டு செய்வேன்னு கூட நினச்சிட்டு இருக்கேன். அது வந்து அந்த லேகியம் வந்து அதுவும் வந்து நிறைய பால் கிடைக்கும் குழந்தைங்களுக்கு. இவங்களுக்கு வந்து டைஜஷன் ஆகும். இந்த குழந்தைக்கு வந்து பால் குடிக்கிற வரலும் நமக்கு வந்து இந்த டைஜஷன் ப்ராப்ளமும் கொஞ்சம் இருக்கதாங்க செய்யுது. வீட்டிலேயே அதோட இது மாதிரி செஞ்சு நம்ம சாப்பிட்டா நிறைய குழந்தைங்களுக்கு பால். கீரை ஐட்டம் இது புரோட்டீன் வகை நிறைய எடுத்துக்கணுங்க. புரோட்டீன் எவ்வளோ கூட எடுத்துக்கிறோமோ அவ்வளோ கூட குழந்தைங்களுக்கு நல்ல பால். நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இங்கே பாருங்க.
பாருங்க, நல்லா வதங்கி போச்சுது. இதை வந்து போட்டுக்கணும். கொஞ்சம் ஆற வச்சிருவோம் நம்ம. ஆற வச்சுட்டு கொஞ்சம் பாருங்க, கருவேப்பிலை ஒரு பொடி, கருவேப்பிலையும் இதில் கொஞ்சம் போ நல்லா வதக்கி போட்டுக்கணும். கருவேப்பிலை நல்லா சுருண்டு வதங்கிடுது. இப்போ அதையும் வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அவ்வளோதாங்க. இப்போ இதை வந்து ஆற வச்சுருக்கேன். ஆற வச்சுட்டு உடனே நல்லா ஆறணுங்க. ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணணும். அப்புறம் தாளிப்புக்கு என்னென்ன போடணும் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் ஆறி போச்சு இது. அதனால் வந்து இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் இதில் வந்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி, கொஞ்சம் உப்புங்க, இது ரெண்டையும் போட்டு நல்லா மை நைஸாக அரைச்சிட்டு உங்களுக்கு காமி. நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதை வந்து வேறு ஒரு ஏனத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தாளிக்கணுங்க. அவ்வளோதான். தாளிச்சிட்டா வேலை முடிஞ்சது நமக்கு. இதில் நல்லெண்ணெயிலே செய்யலாங்க. கடுகு ரெண்டே ரெண்டு கடுகு, ரெண்டு உளுத்தம் பருப்பு, ரொம்ப வேண்டாம், கொஞ்சோண்டு. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. வெடிச்சதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாம். இருபது பூண்டுங்க நல்லா உரித்து நல்லா அதை வந்து அந்த மேஷரோட மசிச்சோ இல்லை வந்து இடிகளில் போட்டு இடிச்சோ எடுத்து வச்சுக்கணும். அதே மாதிரி ஒரு துண்டு இஞ்சியும் இடித்து வச்சுக்கணும். ஒரே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கூட போட்டால் கூட நல்லா தான் இருக்கும் இதுக்கு உளுத்தம்பருப்பு. அப்புறம் வந்து மூணு மிளகா. இப்போ குழந்தைகளுக்கும் பா குழந்தை பிறந்த கொஞ்ச நாள் தான் ஆகுது பால் கொடுத்துட்டுருக்கீங்க அப்படின்னா முதல்ல ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு ஒரு மிளகாவே சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் குழந்தை பெருசானதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த காரத்தன்மையை அது தாங்கும் அந்த குழந்தை பாலில் போனாலும். அதனால் ஒரு ரெண்டு மூணு மிளகா சேர்த்துக்கலாம். ரெண்டு மிளகா சேர்த்துட்டு அதனால் வந்து நல்லா வந்து வறுக்க வதக்கணுங்க. அதை நல்லா வறுத்து செவந்த உடனே அதோட வந்து பூண்டை நம்ம இடித்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பூண்டு இஞ்சியும் போட்டு நல்லா வதக்கி கடைசியில் வந்து ஒரு குடிச்சப்படி கருவேப்பிலை அதையும் போட்டு நல்லா வதக்கி ஆற வச்சுட்டு மிக்சியில் வந்து ஒரு ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வந்து அரைச்சி எடுத்துடணுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோன்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு எனக்கு தெரியல. கமெண்ட்ஸில் எப்படி இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருந்தா என்னன்றதை நீங்கள் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.